வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் மாபெரும் வெற்றி, அதிமுக எடப்பாடிக்கு மகிழ்ச்சி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அதிமுகவின் வேட்பாளர்கள் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து ஆதரவை வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூறியிருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், பெரும்பான்மையான வெற்றியை அதிமுக அடையும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதிலும் முக்கியமாக பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள் வட சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமாகவும், தென் சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், கிருஷ்ணகிரி, தேனி, சேலம், ஈரோடு, மதுரை, கரூர், ஆரணி, சிதம்பரம், நாமக்கல், ராமநாதபுரம், விழுப்புரம், நாகப்பட் அதாவது நாகப்பட்டினம், ஸ்ரீபெரும்புத்தூர், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருச்சி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய முப்பத்தி மூணு இடங்களிலும் பெரும் விதத்தில் வந்து அதிமுக அவர்கள் வந்து போட்டியிடக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. இந்த இடங்களெல்லாம் பெரும்பான்மையை அதிமுக அடையும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார்களாம். ஏனென்றால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆதரவு என்பது சற்று குறைந்து இருந்தாலும் இந்த ஒரு மக்களவைத் தேர்தலில் அதிகரிக்கும். ஏனென்றால் மக்களின் சேவையே அம்மா அவர்கள் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் கொடுத்த சேவை தான். அந்த ஒரு சேவையை கண்டிப்பாக பொதுமக்கள் அனைவரும் விரும்புவார்கள். அதனை தான் மீண்டும் ஆட்சி அமைக்க பொதுமக்கள் வாக்கு செலுத்தியிருப்பார்கள். ஆகையால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர அனைவரும் ஒன்று திரண்டு வேலை செய்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அனைவரும் சரி, இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை விட இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகவும் கடினமான உயிர் உழைப்பும் முயற்சியும் இருந்தால் மட்டும்தான் நாம் வெற்றியை சாத்திய முடியும். அசாத்தியமான ஒன்றை நாம் கையில் எடுத்தால்தான் சாத்தியமாகும் என்று நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களிடமும் மாவட்ட செயலாளர்களிடமும் வந்து பேசியிருக்கிறார்களாம். இதனால் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முக்கியமாக வந்து பங்குகளை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக அளிக்கப் போகிறது என்று பார்க்கப்படுகிறது. ஒரு சில கட்சிகள் தற்பொழுது வளர்ந்து கொண்டிருந்தாலும் கூட அதனை அதனை தற்பொழுது அதிமுக வாக்குகள் இழுத்து கொண்டிருக்கிறது. அந்த வாக்குகளை நாம் திருப்பும் மீட்டெடுக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையை நாம் தக்க வைத்தால்தான் நாம் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை பெற்று ஆட்சியை அமைக்க முடியும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்களாம் இரட்டை இலை சின்னத்தின் முக்கிய புள்ளிகள் அனைவரும். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் கருத்து என்னவாக இருக்கிறது என்றால், இனி வரக்கூடிய தேர்தலை நாம் பெரும் விதத்தில் எதிர்கொண்டால் மட்டுமே வெற்றியை பதிக்க முடியும் அப்படின்றதில் இருக்காராம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. தமிழகத்தில் பெரும் மெஜாரிட்டி அதிமுகவுக்கு கிடைக்கிறதா என்று பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.